அந்த கிரீல கிரீஸ் தடவீங்களே ஏன் தடவனீங்க பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே நீங்கத்தனமா ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா நான் உங்களுக்காக நான் பேசுறேன் குடும்பம் எல்லாமே இருக்கு அதை கவனிக்காம வெட்டியா பண்ணி வெட்டியாருத்தருக்காக பேசுறீங்க விஜய் வாழ்கின்றீங்க அவர் வாழ்ந்து அவங்க பொன்னாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க அவங்களா வந்து நடுத்துல நிக்கிறாங்க அவங்களா மாநாடுக்கு வந்தாங்க போய் உங்க குடும்பத்தை பாருங்க போங்க வெட்டியாரு குடும்பத்தை பாருங்க நான் விபச்சார கூடமா மாநாடாது தானே மாநாடு பத்திரிக்கை தானே வருவான் இதெல்லாம் விவசார கூடமா அது மாநாடு நான்தான் வருவேன் மாநாடுக்கு நான் தான் வருவேன் ஏன் விபச்சார கூடமா இது பத்திரிக்கை நான் தானே வருவேன் அங்க தப்பு தான் சட்டி காட்டுறேன் இவங்களோட உப்பு திராணி இருந்தா உனக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசினிகளுக்கு தூக்கி போட்டா ஏன்டா க்ரிசல் கேக்கணும் மானங்கட்டு தனமா வேலை வீட்டு இல்லாம வெச்ச புரிக்கி தலமா விஜய்க்காக வக்காத்து வாங்கிக்கிறீங்க நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ நல்ல குடும்பத்தை பொண்ணு நீ விடுப்பானுமே வேலை போன